திருப்பூரில் கட்டட பொறியாளர்கள் சங்கம் சார்பில் கட்டுமான பொருட்களின் கண்காட்சி தொடங்கியது.
கட்டுமான பணிகளுக்கு புதிய வகையிலான பொருட்களை அறிமுகப்படுத்தும் வகையில் ஆண்டுதோறும் கட்டடப் பொருட்களின் கண்காட்சி நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு வரும் 8ஆம் தேதி வரை 4 நாட்களுக்கு கட்டட கட்டுமான பொருட்களின் கண்காட்சி நடைபெறுகிறது. இந்த ஆண்டு பசுமை சார்ந்த கட்டடங்கள் மற்றும் மரபு சார்ந்த கட்டடங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர்.
போன வருடம் கண்காட்சியில் இடம்பெற்ற அரங்குகளுக்கு ஒரு வர்த்தகம் என்று சொல்ல போனால் ஒரு 150 கோடி வரைக்கும் அவங்களுக்கு கிடைச்சிருக்கும். கிடைச்சதுன்னு சொல்லி எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நாங்களும் அவங்களுக்கு வந்து அரங்கு அமைச்சவங்களுக்கு எங்களுடைய கட்டுமானங்கள்ல அவங்களுக்கு தான் ஆர்டர் கொடுத்துருக்கோம். இந்த வருடம் அவங்களுக்கு ஒரு 200 கோடியிலேருந்து 250 கோடி வரைக்கும் என்கொயரி கிடைக்கும்.
பொதுமக்களும் பார்வையிடும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் வர்த்தகர்கள் மற்றும் பொறியாளர்களுக்கு இடையே இணைப்பு பாலமாக செயல்படும் வகையில் புதிய செயலியும் அறிமுகம் செய்யப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.